வாராரு வாராரு அழகர் வாராரு, வாராரு வாராரு அழகர் வாராரு, சப்பரம் ஏறி வாராரு, நம்ம சங்கடம் தீர்க்க போறாரு, உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க போறாரு. வட்டவழி வட்டலிலே சாதிதனம் கூட்டிய கட்டழகும் கண்ணழகும் கட்டழகும் காட்டி வராரு வாராரு அழகர் வாராரு.
மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அருளாசியுடனும் மாண்புமிகு இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய அருளாசியுடனும் மாண்புமிகு கழக நிரந்தர பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் தமிழர்குலசாமி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று அரசப்பட்டி கிராமத்தில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த நடைபெறும் கிரிக்கெட் போட்டியிற்கு இருக்கும் நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மாநில அம்மாவுரை செயலாளர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களை கிரிக்கெட் டீம் சார்பாக வருவார் என்று வரவேற்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது கிரிக்கெட் போட்டியை நம்
அம்மா எங்கள் அம்மா அம்மா
வழங்க வந்து கொண்டிருக்கும் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள்
எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா புரட்சி தலைவி அம்மா.
புரட்சி தமிழர் முன்னாள் முதல்வர்.
அண்ணா.
சமுதாயத்தினுடைய காவல் தெய்வமாக இருக்கிற அம்மா அவர்களுடைய பிறந்த தின விழாவினை முன்னிட்டு நம்முடைய புரட்சி எடப்பாடியார் அவர்களுடைய மேலான வழிகாட்டுதலோடு தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் அம்மா அவர்களுடைய பிறந்த தின விழாவினை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள், அன்னதானம், இரத்த தானம், உடல் உறுப்பு தானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற விழாக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய திருமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிக்குடி ஒன்றியத்திலே பெயரிலே அரசரை தாங்கியிருக்கிற இந்த அரசப்பட்டியிலே என் தம்பி ஆதி என்கிற ராஜா அவர்கள் மிக சிறப்பாக இளைஞர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த ஏற்பாட்டை அற்புதமாக கிராம விளையாட்டு வீரர்கள் பங்கேற்கின்ற வகையிலே இதை நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களும் அன்பு சகோதரர் பிரபு அவர்களும் ராமையா அவர்களும் தம்பி ராஜாவோடு இணைந்து மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். நம்முடைய மாரிச்செல்வம் அவர்களும் கண்ணன் அவர்களும் மாதவன் அவர்களும் சங்கர்லிங்கம் அவர்களும் கருப்பு அவர்களும் கனகர் அவர்களும் சாமி அவர்களும் பாலா அவர்களும் கருப்பசாமி பாண்டி அவர்களும் சூர்யா அவர்களும் மருது அவர்களும் மதன் அவர்களும் கருப்பு அவர்களும் கார்த்திக் அவர்களும் ஆதி அவர்களும் சிட்டி பாபு அவர்களும் திருச்செல்வம் அவர்களும் வேலா அவர்களும் முத்துராஜா அவர்களும் மாரிச்செல்வம் அவர்களும் தினகரன் அவர்களும் சக்கரை அவர்களும் தினேஷ் பாண்டி அவர்களும் சந்தோஷ் அவர்களும் சாரதி அவர்களும் அலெக்ஸ் அவர்களும் மற்றும் நம்முடைய இளம் சிங்கங்கள் அனைவரும் சேர்ந்து இதை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில முன்னாள் கவுன்சிலர் என் மரியாதைக்குரிய அண்ணன் மாரிசாமி அவர்களும் அண்ணன் நீலமேகம் அவர்களும் போஸ் அவர்களும் முத்து அவர்களும் மற்றும் ஜோக்கடி அவர்களும் ஜி போஸ் அவர்களும் இரு கைகளாக இணைந்து செயலாற்றுகிற என் அருமை தம்பி சரவண பாண்டி அவர்களும் மற்றும் மாரி உள்ளிட்ட ராஜா அவர்களுடைய அந்த ஆளுமை பண்பு நமக்கு தெரிகிறது. ஆகவே இந்த நேரத்தில் அவருக்கு வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இதை பரிசு கொடுக்க வாருங்கள் என்று ராஜா கொடுத்து கையில பேட்டை கொடுத்து விட்டார்கள். அவுட்டாக்கி விடுவார்களோ என்று பயந்து கொண்டு இருக்கிற போது எங்களுடைய இளைஞரணி சிங்கங்கள் உதயகுமாரை அவுட்டாக்க கூடாது என்று நீங்கள் ஒரு ஒயிடு பாலாக போட்டாலும் அதை நல்ல பாலாக போட்டு எனக்கும், ஏன்னா ஸ்கூல் காலத்தில் விளையாண்டோம். இப்போ எங்களுக்கு அரசியலே பெரிய விளையாட்டாக இருக்கிறதுனால பேட்டை பிடிச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு காலத்தில் ஃபேஸ் பவுலராகவும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாகவும் இருந்தேன். உதயகுமார் கதை விடுறாருன்னு நினைக்காதீங்க, உண்மையிலே விளையாண்டேன். இப்போ வந்து விளையாடுறதுக்கு நேரம் இல்லை. ஆகவே இது ஒரு பழைய நினைவுகள் எல்லாம் கொண்டு வருகிற வகையில் அந்த உலக அரசப்பட்டியிலே இன்றைக்கு இளைய சமுதாயம் ஒன்று சேர்ந்து அம்மாவின் பிள்ளைகளான எங்களை வரவேற்ற காட்சி தமிழ்நாட்டிலே மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மலர்வதற்கு புரட்சித் தலைவர் எடப்பாடியார் இன்றைக்கு வருவதற்கு சாட்சியாக இருக்கிறது. இன்றைக்கு மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வழித்தோன்றலாக இருக்கிற நம்முடைய பெருமைக்குரிய மன்னர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும், நான்கு சாலையிலே செவரக்கோட்டையிலே பட்டா நிலத்திலே அன்றைக்கு நீங்கள் வைத்த கோரிக்கை அதை அண்ணன் மகாலிங்கம் அவர்கள் அன்றைக்கு இருந்தார்கள். தம்பி ராஜா தான் அதை முன்னெடுத்து அவருடைய தந்தையார் பெயரில் அந்த பட்டா நிலத்திலே இந்தியாவிலே எந்த இடத்திலும் நான்கு வழிச்சாலையிலே மாமன்னருக்கு வெண்கல திருவுருவ சிலை அமைத்த பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல இன்றைக்கு கூட துறாயூரிலே அங்கே அதை மராமத்து செய்து தெய்வ திருமகனோடு மாமன்னருடைய சிலையை வைப்பதற்கு இன்றைக்கு கண்ணன் போன்றவர்கள், ரமேஷ் போன்றவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் முன்னெடுத்து செல்கிற போது அதில் நாங்களும் முன்னெடுத்து அதில் பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே என்றைக்கு மாமன்னருடைய புகழ் மங்காத புகழாக, நீடித்த புகழாக, நிலைத்த புகழாக இந்த வையம் உள்ளவரை நீடித்து நிற்கின்ற வகையிலே நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். ஆகவே அவர்களுடைய வழித்தோன்றலான இளம் சிங்கங்களுக்கும் தங்கங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசப்பட்டி கிராமத்தில் கிரிக்கெட் போட்டியை பெருமையை வருகின்றிருக்கும் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களையும் திரும்ப மதுரை சேனார் உதயகுமார் அரசப்பட்டி இளைஞரணி சார்பாக அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. நான்காவது பரிசாக நமது தேவி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் உதயகுமார் திருக்கரங்களால் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமது குராயரி டீம் கேப்டன் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக மூன்றாவது டீம் சேரோட்டை சேரோட்டை கேப்டன் அவர்கள் வீரர்களை வரிசையாக அழைத்து வந்து நமது தேவியின் செல்லப்பிள்ளை முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் திருக்கரங்களால் மூன்றாவது பரிசை பெற்று இப்பொழுது சேரோட்டை கேப்டன் அவர்கள் நமது முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். இப்பொழுது சேரோட்டை மூணாவது பரிசாக சேரோட்டை டீமுக்கு நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர் திருக்கரங்களால் மூன்றாவது பரிசு வழங்கப்பட இருக்கிறது. வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் கேப்டன் சார்பாக அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இரண்டாவது டீம் டி அரசப்பட்டி அரசப்பட்டி கேப்டன் அவர்கள் வரிசையாக தங்களது வீரர்களை நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் இரண்டாவது பரிசாக நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் சார்பாக இரண்டாவது பரிசாக டி அரசப்பட்டி டீமுக்கு பரிசு பொருள் பரிசு பொருட்களும் பதக்கங்களும் வழங்கப்படுகிறது. கேப்டன் சார்பாக நம்ம தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறார்கள். அடுத்தபடியாக முதல் பரிசாக நமது புரட்சி தலைவி தமிழர்களை சாமி நம்மளுக்கெல்லாம் இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டியாக, மாணவர்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டியாக விளங்கி சிறப்பான ஆட்சி தமிழகத்தில் வழங்கி இப்போது எடப்பாடியார் கையில் ஒப்படைத்து அடுத்தபடியாக நமது முதல் பரிசாக மாதநத்தம் டீம் கேப்டன் அவர்கள் வரிசையாக வந்து நமது தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்கள் திருக்கரங்களால் பதக்கங்கள் பெற்று பரிசு பொருளை வாங்கி செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது முதல் பரிசாக மாதநத்தம் கேப்டன் அவர்கள் சார்பாக வீரர்கள் அனைவரும் நமது தொகுதி செல்லப்பிள்ளை முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
ராஜா உள்ள வாங்க, மறைக்காம. ஏய் நே ராஜா இங்கிட்டு வாங்க. அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணே. ராஜா ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு, நான்காவது பரிசு பெற்ற அனைத்து வீரர்களுக்கும் நமது தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் சார்பாகவும் கழக நிர்வாகிகள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் சிறப்பாக தங்களது விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்று அம்மா அவர்கள் சார்பாகவும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக ஆறுதல் பரிசாக அடுத்தபடியாக நமது தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு நினைவு கேடயம் நினைவு கேடயம் வழங்கப்பட இருக்கிறது.
ராஜா ராஜா அங்கிட்டு வா ராஜா.
இந்த கிரிக்கெட் போட்டியை சிறப்பாக உடனின்று நடத்தி கொடுத்த நமது ஒன்றிய கவுன்சிலர் சேரோட்டை ராஜா அவர்களுக்கு நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி பதக்கங்கள் அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். இந்த போட்டியை சிறப்பாக உறுதுணையாக அமைதியாக நடத்தி கொடுத்த அனைத்து வீரர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் சொல்கிறேன்.